எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம நிறைய கோவிலுக்கு போயிருப்போம். அங்கே சாமியை தரிசனம் செஞ்சதுக்கு அப்புறமா பிரசாதமாக நம்மளுக்கு ஒரு சில பொருட்கள் வந்து கொடுப்பாங்க. உதாரணமாக பார்த்திங்கன்னா ஆதிபராசக்தி கோவிலில் வந்து வேப்பிலையும் குங்குமம் சந்தனமும் கொடுப்பாங்க வெளியில் வரும்போது. அதே போல் நிறைய கோவில்களில் நிறைய பிரசாதங்கள் கொடுப்பாங்க. அதே போல் தான் பெருமாள் கோவில்களில் சாமியை வணங்கியதுக்கு அப்புறமா பக்தர்களுக்கு துளசியும் துளசி தீர்த்தமும் கொடுக்கறது வழக்கம். அதுக்கப்புறமா சடாரி அப்படின்னு சொல்லக்கூடிய சடகோபத்தை பக்தர்கள் தலையில் வச்சு எடுக்கிறதும் வழக்கம். இதை நம்மளும் பார்த்துருப்போம். அந்த சடகோபத்தை நம்ம தலையிலையும் வச்சிருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம், எதுக்காக வச்சிருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் பெருமாள் கோவிலுக்கு போனோம்னா இதை வைப்பாங்க அப்படின்றத மட்டும் நம்மளுக்கு தெரியும். அதனுடைய பேர் கூட நம்மளுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இந்த சடகோபத்தை பக்தர்கள் தலையில் வைப்பதன் காரணம் என்ன, அப்படி என்னதான் இருக்குது இந்த சடகோபத்தில் அப்படின்றத சுருக்கமாக விளக்கமாக பார்க்கலாம் இந்த பதிவில். சடாரி அப்படி இல்லைன்னா சடகோபம் அப்படின்றது திருமாலின் திருப்பாதம் பொறிக்கப்பெற்ற கிரீடம். அதிக அளவில் இந்த சடாரியை எங்கே பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைணவ கோவில்களில் நம்மளால் பார்க்க முடியும். சுவாமியை தரிசனம் செஞ்சதுக்கு அப்புறமா பெருமாளின் திருவடிகளாக பாவிச்சு பக்தர்களின் தலையில் வைத்து எடுக்கிறது வழக்கம். சடம் ஹரி அப்படின்னாக்க பாதம் அப்படின்னு பொருள். ஸ்ரீ சடாரி அப்படின்னு கூட அழைக்கிறது உண்டு. இந்த சடாரியை நம்ம தலையில் வைக்கும்போது அதை நம்ம எப்படி வணங்கி வாங்கிக்கணும் தெரியுங்களா? நம்மளுடைய வலது கையின் நடு விரலை வச்சு மூக்கையும் வாயையும் பொத்தி குனிந்து பெருமாளின் திருப்பாதத்தினை ஏற்றுக்கணுங்க. அப்போ தான் அவருடைய திருப்பாதங்கள் நம் மீது பட்டதன் பலன் நம்மளுக்கு கிடைக்குமா. சரி, சடாரியை தலையில் வைப்பதன் ரகசியம் என்ன தெரியுங்களா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். முன்பொரு சமயம் திருமால் வாமனனாக வந்து திருவிக்ரமனாக வளர்ந்து ஓங்கி உலகளந்த வேளையில தன்னுடைய வலது திருவடியால மண்ணுலகையும் இடது திருவடியால விண்ணுலகத்தையும் அளந்தாரு. அப்போ பார்த்தீங்கன்னா மண்ணுலகை அளந்த வலது திருவடியை உலகத்தில் இருக்கிற அனைத்து உயிர்களின் தலையிலையுமே வந்து பதித்தாரான் திருமால். அந்த நேரத்தில் நம்ம வந்து புல்லாக இருந்தோமோ செடியாக இருந்தோமோ அப்படி இல்லைனாக்க எறும்பாக இருந்தோமோ தெரியல, நம்மளுடைய தலையில் அவருடைய திருவடியை பதித்ததன் விளைவாக தான் மெல்ல மெல்ல அறிவு முதிர்ச்சி பெற்று நம்ம இன்னைக்கு மனிதர்களாக பிறந்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு வரலாறு சொல்லுது. இப்படிதான் இறைவன் நம்மளுடைய தலைகளில் திருவடியை பதித்ததன் நினைவாக தான் இன்னைக்கும் கோவில்களில் இறைவனின் திருவடிகளுக்கும் திருவடி நிலைக்கும் பிரதிநிதியான சடாரியை நம் தலையில வைத்து எடுக்கிறாங்க. அடுத்தது சடாரி நம்ம தலையில வைக்கிறதன் மூலயமா நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சடாரியை நம்மளுடைய தலையில் வைக்கிறதுனால நம்மளுடைய மனதில் இருக்கிற துன்பங்கள் நீங்குமா? அதற்கு இறைவனிடம் பக்தி கொள்ள வேண்டும் இல்லையா? அற வழியில் நடக்க வேண்டும் அப்படின்ற நல்ல எண்ணங்கள் தோன்றுமாம். அதன் மூலயமா ஒருவருடைய மனதில் இருக்கக்கூடிய அகந்தை அகன்று நம்மளுடைய மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் குடிக்கொள்வதாக நம்பிக்கைங்க. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா சடாரி அப்படின்ற பேர் கூட எனக்கு தெரியாது. இன்றைக்கி தான் இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் உங்களுக்கு இந்த பதிவை பதிவிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்த மைண்டில் வச்சு இதை நான் படித்தேன். படித்ததன் மூலயமா எனக்குமே வந்து இதை பற்றி தெரிஞ்சிக்க ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்குது. இதுக்கப்புறமா பெருமாள் கோயிலுக்கு நான் போனேன்னா சடாரியை என் தலையில் வைக்கும்போது பெருமாளுடைய திருப்பாதங்கள் என் தலையில் விழுது அப்படின்னு சொல்லிட்டு வணங்கி அதை அன்புடன் ஆசையுடன் வாங்கிக்குவாங்க. இந்த பதிவில் நல்ல ஒரு விஷயத்தை உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.